அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. mayiladuthurai டு கல்லணை மெயின் ரோட்டில், mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுகாவில் வில்லியநல்லூர் அந்த பஞ்சாயத்தில் தான் நம்ம பார்க்குற இடம் மெயின் ரோட்டில் இருக்குது. அகலம் இருபத்தி ஒம்போதே ஹாலும், நீளம் ஒரு தொண்ணூற்றி மூணு அடின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுரடிகிட்ட இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். தெற்க பார்த்தோம்னா நகர் பிரிவில் வருது, மெயின் ரோட்லேயும் இருக்குது. பட்டா லேண்டு வித் கிளியர் டாக்குமெண்ட்ஸோட இப்போ நம்ம பார்க்குற இடம் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறது தான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேல்ஸுக்குன்னு போஸ்ட் பண்ணுற இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே பட்டா லேண்டு வித் டாக்குமெண்ட்ஸோடு தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல மெயின் ரோட்டில் இருக்குது, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ஒரு கமர்ஷியல் பர்பஸுக்கு இப்போ நம்ம பார்க்குற இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.